வணக்கம். இது Thaiveedu மாத இதழ், மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. கட்டுரை தலைப்பு கம்பனின் கருவூலம் திறந்து. கட்டுரை ஆக்கமும் குரல் பதிவும் மாவிலி மைந்தன் சீனா சண்முகராஜா. பகுதி முப்பத்தேழு. சென்ற மாதம் Thaiveedu இதழில் கம்பராமாயணத்தின் மூன்றாவது காண்டமாகிய ஆரண்ய காண்டத்தின் இரண்டாவது படலமாகிய சரபங்கன் பிறப்பு நீங்கு படலத்திலிருந்து தேர்ந்தெடுத்த சில செய்யுள்களோடு உங்களுடன் இணைந்திருந்தேன். இவ்விதழில் ஆரண்ய காண்டத்தின் மூன்றாவது படலமாகிய அகத்திய படலத்தில் உள்ள சில செய்யுள்களுடன் உங்களுடன் இணைகின்றேன். சரபங்க முனிவன் எரியடை புகுந்து அவன் தனது பிறப்பு நீங்கிச் சென்றதை பார்த்துவிட்டு ராமன், சீதை, இலக்குவன் மூவரும் கனத்த நெஞ்சோடு தண்டகவனம் நோக்கிச் செல்கிறார்கள். தண்டகவனத்தில் அவர்கள் பத்து ஆண்டுகள் தங்கி அங்கே அகத்திய முனிவனைக் கண்டு அவனிடம் வில், அம்பு, வாள் போன்ற போர்க்கருவிகளை பெற்றுக்கொண்ட செய்தியை அகத்திய படலம் விளக்குகிறது. மலைகளும் அடர்த்தியான மரங்களும் அலை போன்று நீர் பாய்கின்ற ஆறுகளும் அருவிகளும் தடாகங்களும் காணப்படுகின்ற பகுதியினூடாக மூவரும் தண்டகவனம் நோக்கி செல்கிறார்கள். அவ்வாறு செல்கின்ற போது அங்கே தவம் செய்து கொண்டிருந்த பல முனிவர்களும் தவசிகளும் அவர்களைக் கண்டு மகிழ்ச்சியுடன் அவர்கள் முன் வருகிறார்கள். அவ்வாறு வருகின்றவர்களில் சிலரை கம்பர் குறிப்பிட்டு காட்டுவார். பண்டைய அயந்தரு வால கில்லரும் முண்டரும் மோனரும் முதலினோர்கள் அத்தண்டக வனத்துறை தவத்துளோரெல்லாம் கண்டனர் ராமனை கழிக்கும் சிந்தையர். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் நூற்றி இருபதாவது செய்யுள். பண்டைய அயந்தரு வாலகில்லரும் முன்னர் பிரமனின் படைப்பில் வந்தவர்களாகிய வாலகில்லியர் என்பவர்களும், முண்டரும் மலித்த தலையை உடையவர்களும், மோனரும் பேசா விரதமுடையவர்களும் முதலினோர்கள் அத்தண்டக வனத்துறை தவத்துளோரெல்லாம் அவர்களைப் போன்ற அத்தண்டக வனத்தில் இருந்து தவம் செய்வோர்கள் எல்லோரும் கண்டனர் ராமனை களிக்கும் சிந்தையர். ராமனைக் கண்டு உள்ளத்தில் களிப்பெய்தினார்கள் என்பது இச்செய்யுளின் பொருள். வாலகில்லியர் என்போர் பிரம்மனின் தலை மயிரில் இருந்து தோன்றிய கட்டை விரல் அளவினரான அறுபதனாயிரர் என்று புராணம் கூறுகிறது. தண்டகன் என்பான் அவ்வனத்திலிருந்து கொடுங்கோல் செய்தான் என்பதால் அந்த காடு தண்டகவனம் எனப்பட்டது. கனல்வரு கடுஞ்சின தரக்கர் காயவோர் வினைபுரி திண்மையின் வெதும்புகின்றனர். அனல்வரு கானக தமுதளாவிய புனல்வர உயிர் வரும் உளவை போல்கின்றார். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் நூற்றி இருபத்தி ஓராவது செய்யுள். கனல்வரு கடுஞ்சின தரக்கற்காய நெருப்பை போன்ற கடுமையான சினத்தையுடைய அரக்கர்கள் செய்த தீமைகளை எதிர்ப்பதற்கு ஓர் வினைபுரி திண்மையின் வெதும்புகின்றனர். ஒரு வழியும் தெரியாமல் வெதும்பி வருந்திக் கொண்டிருக்கின்ற இருந்த முனிவர்கள் அனல்வரு கானகத் தமுது அளாவிய புனல்வர, தீப்பற்றி எரிகின்ற காட்டிலே அமுதம் போன்ற நீர்ப்பெருக்கு பொங்கி வருவதனால் உயிர் வரும் உலவை போல்கின்றார். உலர்ந்த மரங்கள் எவ்வாறு தழைத்து செழிக்குமோ அதனை போன்ற மனமகிழ்ச்சியை அடைந்தார்கள் என்பது இச்செய்யுளின் பொருள். இச்செய்யுளில் தண்டக வனத்தில் வாழ்கின்ற முனிவர்களுக்கு காட்டில் உள்ள உயர் உலர்ந்த மரங்களையும் அரக்கர்களுக்கு நெருப்பையும் அவர்களுடைய சினத்துக்கு வெப்பத்தையும் இராமனது வருகைக்கு குளிர்ந்த நீர்ப்பெருக்கின் வருகையையும் அவனது வருகையால் முனிவர்கள் களித்து மகிழ்ந்ததற்கு உலர்ந்த மரங்கள் தழைத்து செழித்தலையும் உவமையாக்கி இச்செய்யுள் முழுமையும் உவமை அணி ஆட்சி செய்யுமாறு அமைத்துள்ள கம்பரின் கவிநயம் சுவைமிக்கது. ஆய்வரும் பெருவலி அரக்கர் நாமமே வாய்வெறி அலமரும் மறுக்கவர் நீங்கினார். தீவரு வனத்திட இட்டு தீர்ந்ததோர் தாய்வர நோக்கிய கன்றின் தன்மையார். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் நூற்றி இருபத்தி இரண்டாவது செய்யுள். ஆய்வரும் பெருவலி அரக்கர் நாமமே, மேலும் மேலும் மிகுந்து காணப்படும் பெரு வலிமையுடைய அரக்கர்களது பெயர்களையே வாய்வெறி அலமரும் மறுக்கம் நீங்கினர். அச்சத்தினால் வாய்குளரச் சொல்லி வருந்திய மனக்குழப்பம் நீங்கியவர்களாக அம்முனிவர்கள் தீவர் வனத்திட இட்டு தீர்ந்ததோர் தாய்வர நோக்கிய கன்றின் தன்மையார். நெருப்பு பற்றி எரியும் காட்டிலே தம்மை விட்டு பிரிந்த தாய்ப்பசு மீண்டும் வரக்கண்ட கன்றினது தன்மையை உடையவர்களானார்கள். ராமனை முனிவர்கள் கண்டபோது அரக்கர்களிடம் அவர்கள் கொண்டிருந்த அச்சம் நீங்கி அதனால் அவருக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சியை எரிவனத்திடையே பிரிந்து போன தாய்ப்பசுவை கண்ட கன்றின் மகிழ்ச்சிக்கு ஒப்பாக கூறி தாய்மையின் சிறப்பை கம்பர் போற்றியுள்ளதை இங்கே காணலாம். எதிர்வந்த முனிவர்களை ராமன், சீதை, இலக்குவன் மூவரும் வணங்க முனிவர்கள் அவர்களை வாழ்த்தி அவர்கள் தங்கி உறைவதற்கு சாலை ஒன்றை அளித்து ஓய்வெடுக்குமாறு கூறிச் செல்கிறார்கள். மறுநாட்காலை அவர்கள் திரும்பி வந்து அரக்கரால் தமக்கு நேர்கின்ற துன்பமனத்தையும் எடுத்து கூறுகின்றார்கள். இரக்கமென்று ஒரு பொருளில்லாத நெஞ்சினர் அரக்கரென்று உளர் சிலர் அறத்தின் நீங்கினார். நெருக்கவும் யாம்படர் நெறியலா நெறி துறக்கவும் அருந்தவ துறையுள் நீங்கினேன். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் நூற்றி இருபத்தி ஒன்பதாவது செய்யுள். இரக்கம் என்று ஒரு பொருள் இல்லாத நெஞ்சினர், இரக்கம் என்று ஒரு பொருள் இருக்கின்றதே என்பதை கூட அறிந்திராத நெஞ்சமுடையவர்களாக அரக்கரென்று உளர் சிலர் அறத்தின் நீங்கினர். அறவழியிலிருந்து நீங்கியவர்களான அரக்கர் என்று சொல்லப்படுகின்றவர்கள் சிலர் இங்கே இருக்கிறார்கள். நெருக்கவும் அவர்கள் செய்யும் கொடுமை எம்மை துன்பப்படுத்தவும் யாம் படர் நெறியலா நெறி துறக்கவும் நாங்கள் ஒழுகுவதற்கு உரிய நல்லொழுக்கம் அல்லாத தீயொழுக்கத்தில் எங்களை செலுத்துவதால் அருந்தவ துறையுள் நீங்கினேம். நாங்கள் செய்கின்ற அரிய தவத்தினது வழியிலிருந்தும் விலகிவிட்டோம் என்று ராமனிடம் முறையிடுகிறார்கள்.
மாதவத்து ஒழுகலேம் மறைகள் யாவையும் மோதலேம் மோதுவார்க்கு உதவல் ஆற்றலேம் மூதெறி வழக்கிலேம் முறையின் நீங்கினேம் ஆதலின் அந்தணர் ஏயும் ஆகலேம். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் நூற்றி முப்பத்தி ஓராவது செய்யுள். மாதவத்து ஒழுகலேம் பெருமை பொருந்திய தவநெறியில் நின்று ஒழுகுகின்றோம் இல்லை. மறைகள் யாவையும் ஓதலேம் வேதங்கள் எதனையும் ஓதுவதும் இல்லை. ஓதுவார்க்கு உதவல் ஆற்றலேம் வேதங்களை ஓதுகின்றவர்களுக்கும் உதவுகின்றோம் இல்லை. மூதெறி வளர்க்கிலேம் வேள்வித்தீயை வளர்ப்பதில்லை. முறையின் நீங்கினேம் இத்தகைய எல்லா ஒழுக்கங்களிலிருந்தும் விலகிவிட்டோம். ஆதலின் அந்தணரேயும் ஆகலேம் அதனாலே அந்தணர் என்கின்ற தகைமையையும் இழந்துவிட்டோம் என்று மேலும் முறையிடுகின்றார்கள். அந்தணர் என்போர் பிறப்பினால் வருபவர்கள் அல்ல, பிற உயிர்கள் மீது அருள் காட்டும் ஒழுக்கத்தை உடையவர்கள் என்பதை திருவள்ளுவர் அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான் என்னும் குறட்பாவில் விளக்கியிருப்பார். அவரின் வழியிலேயே கம்பரும் அருள்நெறி நின்று ஒழுக முடியாததால் தம்மாலும் அந்தணர் என்னும் தகைமையை பெற முடியவில்லை என்று அம்முனிவர்கள் வருந்துவதாக கூறுவதை பார்க்கிறோம். அந்தணர்க்குரிய செயல்களாக ஓதல், ஓதுவித்தல், வேட்டல், வேட்பித்தல், ஈதல், ஏற்றல் என்னும் தொல்காப்பிய கூற்றின் அடிப்படையிலும் கம்பர் இச்செயுளில் அந்தணர்க்குரிய செயல்களை குறிப்பிட்டிருப்பதையும் நோக்கலாம். தொல்காப்பியம் கூறும் இந்த கருத்துக்களை உடைய நூற்பா பிற்காலத்தில் வந்த இடைச்செருகல் என்னும் கருத்து உள்ளதென்பதையும் இங்கே கவனத்தில் கொள்வோம். தண்டக வனத்தில் உள்ள அரக்கர்களால் தமக்கு நேரும் துன்பங்களை முனிவர்கள் ராமனிடம் தெரிவித்து தங்களை காத்தருளுமாறு இராமனிடம் வேண்டுகிறார்கள். எத்தனையோ பேரினுடைய துன்பங்களுக்கு மத்தியிலும் நான் காட்டுக்கு வந்தது ஒரு வகையில் நல்லதாயிற்று. நான் உங்களை அவ்வரக்கர்களிடமிருந்து காப்பேன் என்று அவர்களுக்கு ராமன் உறுதியளிக்கின்றான். அறம் தவறானறி அந்தணர் தன்மையை மறந்த புல்லர் வலிதொலை ஏனெனில் இறந்து போகினும் நன்றிது அல்லது பிறந்து யான் பெறும் பேரென்பது யாவதோ. கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் நூற்றி முப்பத்தி ஆறாவது செய்யுள். அறம் தவறானறி அந்தணர் தன்மையை மறந்த புல்லர், அறவழியினில் நின்றும் தவறாதவர்கள் தான் அந்தணர் என்னும் தன்மை உடையவர்கள் என்பதை மறந்தவர்கள் இந்த அற்பர்கள். வலி தொலை ஏனெனில் இறந்து போகினும் நன்றிது, அத்தகையோரால் ஏற்படும் துன்பத்தை நீக்க என்னால் இயலாது போனால் நான் இறந்து போவதே நல்லது. அல்லது பிறந்து யான் பெறும் பேரென்பது யாவதோ, இல்லையானால் நான் பிறந்ததனால் ஏற்படக்கூடிய பயன் என்ன இருக்கப் போகிறது என்று கூறி அவர்களுக்கு ராமன் நம்பிக்கை அளிக்கிறான். அறம் தவறானறி அந்தண தன்மையை மறந்த புல்லர் என்னும் சொற்றொடரால் அந்தணர் அசுரர் என்போர் பிறப்பினால் வருவோர் அன்று, அத்தன்மை அவரவரின் ஒழுக்கத்தால் தான் அமைகிறது என்பதையும் அறநெறியில் ஒழுகும் எவரும் அந்தணர் என்னும் என்னும் தன்மையை பெறுவர், அதனை மறந்தவர்களே அசுரத்தன்மையை பெறுவர் என்பதையும் கம்பர் வலியுறுத்துவதை உணரலாம்.
இராமனிடமிருந்து அவ்வாறான ஆறுதல் மொழிகளை கேட்ட முனிவர்கள் மகிழ்ச்சியால் துள்ளி குதித்து அவனை பலவாறாக புகழ்கின்றார்கள். முனிவர்களின் வேண்டுகோளின்படி இராமன் முதலிய மூவரும் அங்கே பத்து ஆண்டுகள் தங்கியிருந்துவிட்டு அகத்தியன் இருக்குமிடம் நோக்கி புறப்பட்டுச் சென்று அகத்திய முனிவனின் ஆசிரமத்தை அடைகின்றார்கள். அகத்திய முனிவன் அவர்களை எதிர்கொண்டு வரவேற்கின்றான். ஆண்தகையர் ஔவையின் அடைந்தமை அறிந்தான் ஈண்டு வகை வேலை துணை ஏழுலகமெய்த மாண்டவரதன் சரண் வரங்கவெதிர் வந்தான் நீண்ட தமிழால் உலகை நேமியன் அளந்தான். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது செய்யுள். நீண்ட தமிழால் உலகை நேமியன் அளந்தான். பெருமைமிக்க தமிழ் மொழியால் உலகம் முழுவதையும் திருமாலைப் போல அளந்தவனாகிய அகத்திய முனிவன் ஆண் தகையர் ஔவையின் அடைந்தமை அறிந்தான். ஆண்மைக்குரிய தகைமையுடைய ராமலக்குமணர்கள் அவ்விடம் வந்து சேர்ந்ததை அறிந்தவனாகி ஈண்டு வகை வேலை துணை ஏழுலகமெய்த மேலெழும் மகிழ்ச்சி என்னும் கடல் இரேழு பதினான்கு உலகங்களையும் அடையும்படி மாண்டவரதன் சரண் வழங்க எதிர் வந்தான். மாட்சிமைப்பட்ட வரங்களை கொடுத்தருளுகின்ற ராமன் தனது காலடிகளில் வணங்கும்படி அவர் எதிரில் வந்தான் என்பது பொருள். இறைவனே அகத்தியருக்கு அருளியதாலும் அடியாரெல்லாம் தமிழ் மொழியினாலேயே இறைவனை வழிபட்டதாலும் நீண்ட தமிழ் என்றும், இறைவனால் உரைக்கப் பெற்று உலகுக்கு தமிழை பரவச் செய்தான் என்பதால் தமிழால் உலகை அளந்தான் என்றும் கம்பர் கூறியுள்ளார். அகத்திய முனிவனது சிறப்பினை மேலும் ஐந்து செயல்களால் கம்பர் எடுத்து காட்டுவார். அவற்றுள் ஒன்று, உழக்கும் மறை நாளிலும் உயர்ந்துலகம் ஊதும் வழக்கினும் மதிக்கவியினும் மரபினாடி நிழற்பொலி கணிச்சிமணி நெற்றியுமிழ் செங்கண் தளற்புரை சுடற்கடவுள் தந்த தமிழ் தந்தான். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் நூற்றி ஐம்பத்தி எட்டாவது செய்யுள். நிழற்பொலி கணிச்சிமணி நெற்றியுமிழ் செங்கண், ஒளி விளங்குகின்ற மழுவாயுதத்தையும் அழகிய நெற்றியிலே நெருப்பை உமிழ்கின்ற சிவந்த கண்ணையும் உடைய தளற்புரை சுடற்கடவுள் தந்த தமிழ், ஒளிவடிவாகிய சிவபெருமான் தந்த தமிழ் இலக்கணத்தை உழக்கும் மறை நாளிலும் உயர்ந்து வருந்தி பழகுகின்ற நான்கு வேதங்களிலும் மேம்பட்டு உலக மோதும் வழக்கினும் உலகம் கூறுகின்ற வழக்கினை கொண்டும் கவியினும் நல்லாசிரியரின் செய்யுள் வழக்கை கொண்டும் மதி மரபின் நாடி தனது அறிவாலும் மரபின் முறைப்படியும் ஆராய்ந்து தந்தான் தந்தருளியவன் அகத்தியன் என்பது இச்செய்யுளின் பொருள். முன்னொரு கால் முனிவர்கள் பலர் சேர்ந்து வடமொழியை வளர்ப்பதற்கு காசியில் வடமொழி சங்கம் ஒன்று ஏற்படுத்த அச்சங்க புலவர்கள் ஒருவனாகிய அகத்தியன் மற்றைய புலவர்களோடு வாதிட்டு அவர்களின் இருமாப்பை அடக்கும் பொருட்டு சிவபெருமானிடம் சென்று வேண்டிய போது அவனிருந்த மண்டபம் முழுவதும் புதுமையான நறுமணம் ஒன்று வீசி வர அகத்தியன் சிவபெருமானை நோக்கி வாசனை எதுவென கேட்கிறான். அப்போது சிவபெருமான் அகத்தியனை அம்மண்டபத்தின் ஒரு மூலைக்கு அழைத்து போய் அங்கே குவியலாக போடப்பட்டிருந்த ஏட்டுச் சுவடிகளை காட்டவே அவற்றை கண்ட மாத்திரத்திலேயே இனிமை என்னும் பொருள் படுவதான தமிழ் என்னும் இன்பமான பெயரைச் சொல்ல உடனே அம்மொழிக்குரிய ஆதார விதிகள் இவ்வேட்டு சுவடிகளில் உள்ளன. இவற்றை தெற்கே பொதிகமலைக்கு எடுத்துச் சென்று இலக்கணம் செய்வாய் என்று பரமசிவன் அகத்தியருக்கு பணிக்கிறார். அகத்தியரும் பொதிகை சென்று சுவடிகளில் உள்ள விதிகளைக் கொண்டு வேரகத்தியம், சிற்றகத்தியம் என்னும் இலக்கண நூல்களை இயற்றி இவற்றை தொல்காப்பியர் உட்பட தம் மாணாக்கராகிய பன்னிருவருக்கு கற்பித்தார் என்பது புராணத்திலே கூறப்படுகின்ற செய்தி. ஆனால் இதற்கு தமிழுக்கு கிடைத்த முதல் நூலாகிய தொல்காப்பியத்தில் அகப்புறச் சான்றுகள் எதுவும் இல்லை என்பது தெளிவு. ஆனால் இச்செய்யுளில் கம்பர் குறிப்பிடுவது போல் தமிழ் இலக்கணம் உலக வழக்கும் செய்யுள் வழக்கும் அறிவும் கொண்டு ஆராய்ந்து செய்யப்பட்டதென்பது உண்மையே. இதனையே தொல்காப்பியத்தின் சிறப்பு பாயிரமும் சான்றாக எடுத்து காட்டுகிறது. அகத்திய முனிவன் ராமநாதியோரை வரவேற்று தனது ஆசிரமத்துக்கு அழைத்து சென்று விருந்தளித்துவிட்டு பின் அங்கே அவர்களை தங்கியிருக்குமாறு வேண்டுகிறான். அதற்கு ராமன், அரக்கர்களின் கொடுமையை ஒழித்து அவர்களது செருக்கை அடக்க சித்தமாக உள்ளேன், அவர்கள் இருக்குமிடம் தேடிச் செல்ல உள்ளேன் எனச் சொல்ல அவர்களுக்கு வலிமை மிக்க படைக்கருவிகளை வழங்குகின்றான். இப்புவனம் முற்றும் ஒரு தட்டினிடையிட்டால் ஒப்புவர விற்றன உரைப்பரிய வாளும் வெப்புருவும் பெற்றவரன் மேவு வரை வில்லா முப்புறம் எரித்த தனி மொய்க்கணையும் நல்கா. கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் நூற்றி எழுபத்தி மூன்றாவது செய்யுள். இப்புவனம் முற்றும் ஒரு தட்டினிடையிட்டால், இந்த உலகம் முழுவதையுமே ஒரு துலாக்கோலின் தட்டில் வைத்தாலும் ஒப்புவரவு இற்றது என உரைப்பரிய வாளும் அதற்கு ஒப்பாகும் என்று சொல்வதற்கரிதான வலிமை மிக்க வாளையும் வெப்புருவு பெற்ற அரண் மேவு வரை வில்லா நெருப்பு பிளம்பின் உருவம் பொருந்திய சிவன் மேருமலையை வில்லாக கொண்டு முப்புறம் எரித்த தனி மொய்க்கணையும் நல்கா முப்புறங்களையும் எரித்த வலிமையான அம்புகளையும் அகத்திய முனிவன் கொடுத்தனன் என்பதாம். இவ்வாறு மிக வலிமை பொருந்திய படைக்கருவிகளை ராமனிடம் கொடுத்து பஞ்சவடி என்னும் இடம் அவர்கள் சென்று உறைதற்கு ஏற்றதென கூறி அகத்தியன் அவர்களுக்கு விடை கொடுத்து அனுப்புகிறான். ராமன், சீதை, இலக்குவன் மூவரும் பின்னர் அவ்விடத்தை கடந்து பஞ்சவடி நோக்கி செல்கையில் சடாயுவை சந்திப்பதை கூறும் ஆரண்ய காண்டத்தின் நான்காவது படலமாகிய சடாயுகான் படலத்துடன் அடுத்த இதழில் நானும் உங்களை காண வருகின்றேன். கட்டுரை என்னும் வளரும். நன்றி, வணக்கம்.